அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அமாவாசை என்று செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்கலாம். இது வியாபார ஸ்தாபனத்திலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், வீட்டிலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நேற்றைய தினம் உப்பு பரிகாரம் போட்டிருந்தேன். அதில் என்னுடைய மனக்குறையை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக அதில் பேசியிருந்தீங்க. கலியுகத்தில் தர்மம் ஒரே ஒரு காலோடு தான் நடக்கின்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உங்களுடைய அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது தர்மம் கலியுகத்திலும் 4 கால்களோடு தான் நடக்கின்றது அப்படின்றத நான் உணர்ந்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. வெறும் வார்த்தைகள் மூலமே உங்களுக்கு நான் அறிமுகம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுகின்ற அந்த கமெண்ட்ஸ் மூலம்தான் நீங்கள் எனக்கு அறிமுகம். இருந்த போதிலும் நீங்கள் எனக்கு இவ்வளவு ஆதரவாக பேசியது நிஜமாகவே உங்களுக்கு இன்னும் நிறைய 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 பரிகாரங்களை உங்களுடைய கஷ்டங்களை போக்கும் பொருட்டு நிறைய கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நேற்றைய தினம் எனக்கு ஏற்பட்டது. எப்பொழுதுமே கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டங்கள் என்பது வருவது சீக்கிரமாக வரும், ஆனால் போவது அப்படின்றது ரொம்ப தாமதமாகத்தான் போகும். சில பரிகாரங்களை செய்யும்போது அது குறைந்து கொண்டே வரும். அதனால் உங்களுடைய எல்லாருடைய கஷ்டங்களையும் துடைப்பது என்னுடைய ஒரு பணி அப்படின்னு நேற்றைய தினம் எனக்கு பட்டது. அதனால் யாருமே கவலைப்படாதீங்க, எல்லாருடைய கஷ்டமும் மிக விரைவில் தீரும். ஏன் அப்படின்னா இந்த பரிகாரங்கள் எல்லாமே அவ்வளவு சக்தி மிக்கது. கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் தேவை, பொறுமை என்பது கண்டிப்பாக தேவை. அதற்கு மேற்பட்டு நம்பிக்கை என்பது அவசியம். இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம சேனலில் ஒளிபரப்பு ஆகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கி நின்று அந்த கஷ்டங்களை நீங்கள் முறியடிக்கின்ற அந்த ஒரு சக்தியை தெய்வங்கள் இந்த பரிகாரங்கள் மூலம் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்காக வருகின்ற காலங்களில் ரொம்ப புதுசு புதுசான ரொம்ப சக்தி படைத்த பரிகாரங்களை உங்களுக்கு கொடுக்குறேன்.
உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைய பரிகாரத்தை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை வந்து அமாவாசை வருவது ரொம்ப சிறப்பு. அதிலேயும் இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை. இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது அடுத்த வருடத்திற்குள்ளாகவே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இதை வந்து ஒவ்வொரு அமாவாசையும் செய்யலாம், அல்லது 6 மாதங்களுக்கு அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறை செய்யலாம். ரொம்ப எளிமையாக தான். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிகப்பு கலர் ரவிக்கை துண்டு அல்லது வந்து ஒரு ரோஸ் கலர், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். கலர் மாறக்கூடாது. சிகப்பு அல்லது ரோஸ். இந்த ரோஸும் கிட்டத்தட்ட சிகப்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. 1.25 கிலோ உப்பு வந்து அதில் கொட்டுங்க. பேக்கெட்டு 1 கிலோ பேக்கெட் ஒன்று, அப்புறம் வந்து 1/4 கிலோ வாங்கி 1.25 கிலோ மொத்தமாக அந்த ப்ளவுஸ் பீஸு முழு பீஸாக தான் இருக்கணும். ஏன்னா இவ்வளவு உப்பை நாம் கொட்ட போகிறோம் இல்லையா, அதனால் கொட்டிட்டு 50 கிராம் வந்து மிளகை வந்து அதில் கொட்டுங்க. அடுத்து வந்து அக்ஷதை, அதாவது கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விட்டு குங்குமம் போட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சமாக அட்சதையை வந்து அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு நிலைவாசலில் இதை கொண்டு போயிட்டு வெளியில் வந்து கட்டுங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மூட்டையை தயார் பண்ணி மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு மனசார வேண்டிட்டு நீங்கள் நிலைவாசலில் கொண்டு போய் கட்டிடுங்க. இந்த பரிகாரத்தின் மூலமாக வீட்டிற்கு எந்த விதமான கெட்ட சக்திகளும் வராது. அவ்வளவு சக்தி படைத்த ஒரு பரிகாரம். இயற்கையில் நமக்கு வரவேண்டிய நல்லதை இது உள்வாங்கி நமக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த பரிகாரம். நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலும் அல்லது 3 அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை மாற்றினாலும் இந்த உப்பை வந்து நல்லா ஒரு பக்கெட்டில் கொட்டிட்டு தண்ணீர் விட்டு நல்லா கரைந்த பிறகு கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. அல்லது மாட்டு தொழுவம், அந்த கழுநீர் பானைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருந்தால் கூட நீங்கள் கொட்டலாம். ஆனால் நிறைய உப்பு அப்படின்றதுனால சின்ன கழுநீர் பானையில் கொட்டக்கூடாது. மொத்தம் உப்பாயிடும், மாடு வந்து குடிக்காது. அதனால் இதை வந்து நல்லா தண்ணீரில் கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஊற்றுவது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி செய்து பாருங்கள். வீட்டில் வந்து அவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். தொழில் ஸ்தாபனத்தில் செய்யும்போது அடுத்த வருடம் நீங்கள் புது தொழில் கூட ஆரம்பிக்கின்ற யோகம் ஏற்படும். வீட்டில் பண வரவிற்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். இப்போ வந்து இந்த மாதிரி கட்டும்போது சில நேரங்களில் அதிலிருந்து தண்ணீர் வடியும். அப்போ என்ன செய்வது அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாள் தண்ணீர் வடியும், அதற்கு பிறகு அது அப்படியே கெட்டியாயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.